வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நாம நம்ம karthi அண்ட் அரவிந்த் சாமி அவர்களுடைய நடிப்பில் வெளிவந்துள்ள மெய்யழகன் திரைப்படத்தினுடைய விமர்சனத்தை தான் பார்க்க போறோம். இந்த திரைப்படத்தினுடைய பிளாட் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, சொந்தத்தை சுத்தமாக வெறுக்கக்கூடிய நம்ம அரவிந்த் சாமி கதாபாத்திரம் ஒரு நாள் கல்யாணத்துக்காக சொந்த ஊருக்கு வராரு. ஸோ அப்படி சொந்தத்தை கண்ணிலேயே பாத்திரக்கூடாது அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தவர்கிட்ட நம்ம karthi அவர்கள் பேச்சு கொடுக்க ஆரம்பிக்கிறாரு. ஸோ அவர் தன்னுடைய வாழ்க்கையில வந்ததுனால இவ்வளோ நாள் சொந்தத்தை வெறுத்துட்டு இருந்தவர் சொந்தம்னா என்ன அப்படிங்கிற ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிறாரு. ஸோ இதுதான் வந்துட்டு இந்த படத்தினுடைய பிளாட்டு. ஆக்சுவலாக இந்த பிளாட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு ஒன் லைன் தான். ஸோ வராங்க, பேசுகிறாங்க, சொந்தம்னா என்ன புரிஞ்சுக்கிறாங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் எவ்வளோ நேரம் நம்மளால படமாக எடுத்துட முடியும்? மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 1.5 மணி நேரம் இந்த படத்தை நம்ம இழுத்துட்டு போகலாம். அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா படத்தில் கண்டென்ட் இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. ஆனால் இந்த திரைப்படம் கிட்டத்தட்ட 3 மணி நேரம் ஓடுது, 2 மணி நேரம் 57 நிமிஷம் ஓடுது. ஸோ அந்த டியூரேஷன் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு எதிரியாக தாங்க இந்த படத்துக்கு இருந்துச்சு. சரி, முதல்ல இந்த படத்தினுடைய பாசிட்டிவ்ஸ் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் பாசிட்டிவ் என்னன்னா, இந்த படம் ஒரு அழகான காவியம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இந்த படத்தினுடைய மோட்டிவ் என்னன்னா, நம்ம அரவிந்த் சாமி அவர்கள் சொந்தம்னா என்னன்னே தெரியாம வந்து அவர் வந்துட்டு அந்த சொந்தத்துடைய அழகு என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு போறாரு. இது அரவிந்த் சாமிக்கு மட்டும் நடந்துருந்துச்சுன்னா இந்த படம் வந்துட்டு ஒரு தோல்வி படம். ஆனா இந்த படத்தை பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஆடியன்ஸ் ஆன நமக்குமே அந்த ஒரு ஃபீல் வந்துருச்சு அப்படின்னா இந்த படம் தான் வெற்றி படம்னு சொல்லலாம். அந்த ஒரு ஃபீல் பார்க்குற ஆடியன்ஸான நமக்கு அற்புதமாகவே கிடைச்சிது. ஸோ அதுவே இந்த படத்தினுடைய முதல் வெற்றி அப்படின்னு தான் சொல்லணும். ரெண்டாவது மிகப்பெரிய பாசிட்டிவ் என்னன்னா நம்ம karthi அவர்கள் தான். ஸோ இந்த ஒரு கதாபாத்திரத்துக்கு அவ்வளோ அழகாக பொருந்தி நடிச்சிருக்காரு. ஸோ அரவிந்த் சாமி ரோல் கூட விடுங்க, ஸோ அவரை விட்டா பண்ணுறதுக்கு நிறைய பேர் இருப்பாங்க. ஆனால் karthi அவர்கள் நடித்த அந்த ரோல் இருக்கு இல்லையா, அதில் நம்ம கார்த்தியை விட்டா வேற யார் அவ்வளோ கச்சிதமாக பொருந்திருப்பாங்கன்னு எனக்கு சொல்ல தெரியல. ஸோ நம்ம தமிழ் சினிமாலேயே வந்துட்டு பார்க்குறதுக்கு ஒரு வீரன் மாதிரியான ஒரு தோற்றம், ஆனால் வெகுளியான ஒரு குணம். ஸோ இந்த மாதிரிலாம் வந்துட்டு கலந்தா மாதிரி நடிக்கிறதுக்கு கண்டிப்பாக வந்துட்டு karthi அவர்கள் தான் கரெக்டாக. அண்ட் ஆல்சோ அவருடைய முகமுமே அதுக்கு அவ்வளோ அழகாக பொருந்தி இருக்கு அந்த கதாபாத்திரத்துக்கு அப்படின்னு சொல்லலாம். மூணாவது பாசிட்டிவ் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த படத்தினுடைய மியூசிக்கு. ஸோ ரொம்ப சூப்பராலாம் கிடையாது இந்த மியூசிக்கு, ஒரு அளவுக்கு ஆவரேஜாக அப்படியே கூட்டிட்டு போறாங்க. ஆக்சுவலாக அந்த மியூசிக் இல்லைன்னா படமே இல்லை அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். இந்த மியூசிக் தான் இந்த படத்தை படம் பார்க்குற ஃபீலை நமக்கு கொடுத்துச்சு. மியூசிக் இல்லாமல் இந்த படத்தை பார்த்தீங்கன்னா ஏதோ நம்ம பக்கத்தில் ஒருத்தர் உட்காந்து கதை சொல்லிட்டு இருந்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி தான் நமக்கு ஃபீல் ஆகி இருக்குமே தவிர படம் பார்க்குற ஃபீலே வந்திருக்காது. ஸோ அப்பப்போ வந்துட்டு அந்த ஹை பிச் பாயிண்ட்லாம் போகும்போது அந்த மியூசிக் அப்படியே பெருசாக வந்து நமக்கு கேட்கும். அதுதான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த படம் பார்க்குற ஃபீலை கொடுத்துச்சு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ இந்த மாதிரி இந்த படத்திலே பாசிட்டிவ்ஸ் கொஞ்சம் அங்கங்கே தான் எட்டி பார்க்குதுன்னே சொல்லலாம். உண்மையான சொந்தம்னா என்ன அப்படின்னு சொல்லி காட்டின ஒரு படம், அப்புறம் மியூசிக் ஓரளவுக்கு பெட்டராக இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி ஒரு சில பாயிண்ட்ஸ் தான் இருக்குது அப்படின்னாலுமே நெகட்டிவ் இந்த படத்தில் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இருக்குன்னு சொல்லலாம். ஃபர்ஸ்ட் விஷயம் வந்துட்டு பயங்கரமான லேக் படம். ஸோ ஆக்சுவலாக இவ்வளோ தூரத்துக்கு இந்த படத்தை இழுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. எனக்கு தெரிஞ்ச ஒரு 2 மணி நேரத்துக்கு ஒர்த்தான ஒரு கண்டென்ட் தான் இந்த படத்தில் இருந்துச்சு. பட் அதுக்கு மேலே மீதி 1 மணி நேரம் இந்த படத்தில் லேகாக தான் போச்சு அப்படின்னு சொல்லலாம். ஃபர்ஸ்ட் ஹாஃபே கிட்டத்தட்ட லேகாக தான் இருந்துச்சு. ஸோ நம்ம அரவிந்த் சாமி அவர்கள் படத்தில் என்ட்ரி கொடுக்குற வரைக்குமே ஒரு சின்ன லேகோட தான் படம் போயிட்டு இருந்துச்சு. அவர் வந்தக்கப்புறமா தான் வந்துட்டு படத்துடைய கதையை ஸ்டார்ட் ஆகுற மாதிரி தான் ஃபீல் இருந்துச்சு. அதுக்கப்புறமா படத்தை மெதுவாக மூவ் பண்ணி கொண்டு போயிட்டு இருந்தாங்க. ஸோ பெருசாக போர் அடிச்ச மாதிரி தெரியல. ஸோ அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு இன்ட்ரோ கொடுத்து அவங்க ரெண்டு பேரும் எப்படி மிங்கிள் ஆகிக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தை காட்டிட்டு போனது கொஞ்சம் அழகாக தான் இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் ஹாஃப் உடைய எண்டிங் வரைக்குமே ரொம்ப அழகாகவே கொண்டு போயிருந்தாங்க. அந்த செகண்ட் ஹாஃப்ல வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் விஷுவலாக காட்டுறக்க ஆரம்பிச்சாங்க. அதாவது karthi அண்ட் அரவிந்த் சாமி ரெண்டு பேரும் பேசிக்கிற விஷயத்த அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறத மட்டும் காட்டினா நல்லா இருக்காதுன்னு சொல்லி அவங்க என்ன பேசிக்கிறாங்களோ அதை அப்படியே விஷுவலாக காட்டுறக்க ஆரம்பிச்சாங்க. நான் கூட செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக இப்படி தான் போக போகுது, ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேன். ஸோ ஆனால் ஒரு ரெண்டு கதையை அப்படி விஷுவலாக காட்டினாங்க. ஒரு சைக்கிள் கதை ஒன்று, அப்புறம் ஒரு காளமாட்டு கதை. ஸோ இது ரெண்டுத்தையுமே வந்துட்டு விஷுவலாக காட்டினாங்க. பட் அதுக்கப்புறமா வந்துட்டு ஒரு கதை ஒன்று பேசுவார் நம்ம karthi அவர்கள். அதை அப்படியே வந்துட்டு பேசுறதே காட்டிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 30 நிமிஷத்துக்கு மேலே அவங்க ரெண்டு பேர் பேசுறதையுமே காட்டிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க பேசுறாங்களே தவிர விஷுவலாகவும் கன்வே பண்ணல, எதுவுமே பண்ணல. ஸோ அந்த இடமெல்லாம் ரொம்ப ரொம்ப லேகாக தான் போச்சு அப்படின்னே சொல்லலாம். அண்ட் படம் முடிய வர முடிய வர வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவே மறுபடி கொண்டு வந்துட்டாங்க. ஸோ இந்த மாதிரி படத்தை ஒரு 2 மணி நேரத்தில் முடிச்சிருந்தாங்க அப்படின்னாவே இந்த படம் பக்காவான ஒரு படமாக வந்திருக்கும், பாசிட்டிவ் ரிவ்யூஸ் தெரிச்சிருக்கும். ஆனால் இப்படி லேகாக எடுத்துகிட்டு போனதுனாலேயே ஓரளவுக்கு நெகட்டிவ் ரிவ்யூஸ் வந்திருக்கு அப்படின்னு தாங்க சொல்லி ஆகணும். ஃபைனலாக என்ன தான் ப்ரோ சொல்ல வர, படம் ஒர்த்தா இல்லையா, பார்க்கலாமா வேணாமான்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஸோ நீங்கள் வந்துட்டு படம் எவ்வளோ லேக் ஆனாலும் பரவாயில்ல, பட் ஒரு அழகான காவியத்தை நான் போய் பார்த்துட்டு வரணும். ஸோ அழகாக அந்த சொந்தம்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிட்டு அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் நான் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக நீங்கள் இந்த படத்தை பார்க்கலாம். இல்லை ப்ரோ எனக்கு ரொம்ப லேகாலாம் இருந்தால் பார்க்கவே முடியாது, சும்மா இழுத்துட்டே போயிட்டு இருந்தாங்கன்னா எனக்கு தூக்கமே வந்துடும் ப்ரோ அப்படிங்கன்னா தயவு செஞ்சு இந்த படத்தை பக்கமே போயிடாதீங்கன்னு தான் நான் சொல்லுவேன். சரி ஓகே நண்பர்களே, இந்த ஒரு திரைப்படத்திற்கு என்னுடைய ரேட்டிங்ஸ் என்ன அப்படின்னா 6.7 out of 10. So நீங்கள் இந்த Meiyazhagan திரைப்படத்தை பார்த்துட்டீங்களா? உங்களுக்கு இந்த படம் பிடிச்சிருந்ததா இல்லையான்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். உங்களை நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.